அண்ணா, என்னை காப்பாத்துங்க அண்ணா என்று கூறினாயே அம்மா, நீ எங்கம்மா இருக்கு? இரு கண்கள் தெரியாத பாவி, உன்னை எப்படி அம்மா தேடி கண்டுபிடிப்பேன்? நான் எப்படி அம்மா உன்னை காப்பாற்றுவேன் அம்மா? யாரது யாரது? தங்கச்சி, ஐயோ தங்கச்சி, தங்கச்சி. அம்மா, அண்ணனுடைய தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே அம்மா, என்னம்மா இந்த அலங்கோலமா காட்சி அளிக்கின்ற என்னம்மா நடந்தது? அம்மா கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை கண்ணை திறந்து பாருமா. அண்டவா, ஐயோ அண்டவா, என்ன நடந்தது தெரியவில்லையே. என் தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாலே என் தங்கச்சி பைத்தியமாக அலைகின்றாளே அம்மா. ஆண்டவா, என் தங்கச்சிக்கு என்ன நடந்தது தெரியலையே அம்மா. முத்தழகி, அண்ணனை பாரும்மா, அண்ணனை பாருமா தங்கச்சி. ஆண்டவா, ஏழை மக வீட்டுக்குள்ள இளம் பிறையா வந்தவளே, வாழையடி வாழையாக வளர்ந்து வரும் சின்னவளே, பால்வடியும் உன்முகத்தை பார்த்துவிட கூடாதா? கண்ணுறங்கு கண்மணியே கண்ணுறங்கு. ஆரிராரோ ஆரிரோ. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை அது நம்பி இருக்குது மண்ண, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, அதுக்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. தங்கச்சி
தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அம்மா எங்கம்மா இருக்க? முத்தழகி எங்கம்மா இருக்க? அண்ணனை பாரும்மா. ஏய் ஓரமா உட்காரு.
ஆண்டவா, ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு நம்மை போல அப்பா அம்மா யாரும் இல்ல. ஆண்டவா,
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்ல.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு நம்மை போல அப்பா அம்மா யாரும் இல்ல. ஓடும் நதி ஒரு தருக்கு சொந்தமில்லை அம்மா,
ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா, அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்திக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குது மண்ண தானாகி மலர்ந்த மரம் பாரம்மா.
தகச்சி
தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அம்மா, வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயா நம்ம பெத்து.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒரு அப்ப தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்தி போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயா நம்ம பெத்து போட்டா. நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்கு,
நம்மை சுமக்கும் பூமி கணக்கு போட்டு இருக்குது.
நம்ம சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது, நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குது மண்ண தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா.
அம்மா
தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அம்மா தங்கச்சி, ஐயோ ஆண்டவா இறைவா, இது என்ன சோதனை ஆண்டவா? நாட்டை இழந்து பெற்றெடுத்த தாய் தந்தையை பிறந்து இப்படி அனாதையாக நடு வீதிக்கு வந்து விட்டோமே.
தாய் மணி கோடி தாய் மணி கோடி.
என் தங்கச்சிக்கு என்ன நடந்தது ஒண்ணுமே புரியவில்லையே அம்மா. என் தங்கச்சி பைத்தியமா அலைகின்றாளே தங்கச்சி.
ஐ ஐ
அம்மா உனக்கு என்னம்மா நடந்தது?
நீ சாப்பிடக்கூடாது வாடி. எப்படியா முன்ன சாப்பிடக்கூடாது. இதுக்கப்புறம் நீ சாம்பல் மாம்பழம் மாங்காய் இதெல்லாம் தான் சாப்பிடணும். இது ஊம்பு சரியா. ஏய் நாடி ஆச்சு உனக்கு? யார் உனக்கு எடுத்தது? யாரு? ஏய் வைத்தியம் ஜாக்கெட்லாம் யாரும் அறுத்துக்கிறாங்க?
மாமா.
இவர் மாமாவா?
ஆமா.
ஐயோ தங்கச்சி, அம்மா நான் அண்ணம்மா, நான் அண்ணம்மா.
எடுத்துக்கிறான்.
ஐயோ இறைவா, என் தங்கச்சிக்கு என்ன நடந்தது தெரியலையே. இப்படி பைத்தியமாக பித்து பிடித்தது போல் அலைகின்றானே ஐயா. நான் குற்றம் செய்யவில்லை ஐயா. அவ என் தங்கச்சி ஐயா, என் தங்கச்சி ஐயா.
அட பாவி, இரு பார்வையும் தெரியாத நீ ஒரு பெண்ணை கெடுத்து கற்பை அழித்திருக்கிறார்.
ஐயா
இப்பொழுது அரசபைக்கு அழைத்து
ஐயா ஐயா, நான் அப்படிப்பட்டவன் கிடையாது ஐயா. அவ யார் தெரியுமா? அவ என் தங்கச்சி ஐயா, தங்கச்சி ஐயா. அது மட்டுமா, நாங்கள் இருவரும் சாதாரண ஏழை கிடையாது ஐயா. நான் ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசன் ஐயா, இளவரசன்.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசரா?
ஆமா ஐயா, ஆமா ஐயா.
எந்த நாடு அது?
விதி என்னுடைய வாழ்க்கையில் விளையாடி விட்டது ஐயா, விளையாடி விட்டது. என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? என் நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? சத்திய நீதி தவறாத சத்தியபுரி நாடு ஐயா என்னுடைய நாடு.
சத்தியம் தவறாத சத்தியபுரி நாடு.
என்னுடைய நாடோ சத்தியபுரி நாடு.
சத்தியபுரி நாடு.
என்னுடைய தந்தை சத்தியசீல மன்னன், என் தாயோ சத்தியவதி ஐயா.
மன்னர் சத்தியவதி.
சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியவதி அம்மையாருக்கும் மூன்று செல்வங்கள் பிறந்தோம் ஐயா.
மூன்று குழந்தைகள் பிறந்து
ஆமையா, இரண்டு ஆண் செல்வம், ஒரு பெண் செல்வம். மூத்தவன் அண்ணன் பெயரோ மாறன், எனது பெயரோ முத்து, என் தங்கச்சின் பெயரோ முத்தழகி ஐயா.
மாறன், முத்து.
முத்தழகி ஐயா. என் தங்கச்சி ஒரு நாட்டின் இளவரசி ஐயா. ஐயா, சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியாவதி அம்மையாருக்கும் மூன்று செல்வங்களாக பிறந்து நாங்கள் மூவரும் சத்தியபுரி நாட்டில் சீரும் சிறப்புடன் வாழ்ந்து கொண்டு வந்த அன்று ஒரு நாள்.
விரதமான வேட்டாடு வீரனான் அரவரமலாச்சு அடிக்கிட்டு சூரனான். வேட்டையாட வீரனான் அரவரமலாஞ்சு அடிக்கிட்டு சூரனான்.